பேசலாம்.
சென்னை நாற்பத்தி எட்டாவது புத்தக காட்சிக்கு மணற்கேணி சார்பாக உங்களை அனைவரையும் வர வருக என வரவேற்கிறேன். மணற்கேணி பதிப்பகத்தில் தொடர்ந்து தலித்துகள் பிரச்சனையும் மொழிமாற்று கதைகளையும் நாவல்களையும் பல கட்டுரைகளையும் சட்டம் சம்பந்தமான கட்டுரைகளையும் நமது மணற்கேணி பதிப்பகம் வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் எத்தனையோ பிரச்சனைகளை நாம் கையில் எடுத்திருக்கின்ற தலித்து மக்களுக்கு இழக்கப்பட்டிருக்கின்ற கொடுமைகளை எல்லாம் கட்டுரை வடிவங்களிலும் கட் கவிதைகள், நாடகங்கள், மொழிமாற்று பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது இது பண்ணிக்கலாம்.
இல்லை இல்லை, நீங்கள் பாட்டு பேசுங்க, எடிட் பண்ணிக்கலாம்.
சரிங்க தோழர். இதையெல்லாம் மா மாற்று சிந்தனையாளர்களிடமிருந்து கட்டுரையாளராக வாங்கி மணற்கேணி பதிப்பகம் வெளியிட்டு வருகிறது. நம்முடைய அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய சிந்தனையை தாங்கிய மணற்பெண் மணற்கேணி பதிப்பகமாகும். அரசியல் சட்டம் எழுபத்தைந்து இந்த வருடத்தை முன்னிட்டு எழுபத்தைந்து புத்தகங்கள் மணற்கேணி பதிப்பகம் வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் டாக்டர் அம்பேத்கருடைய புத்தகங்கள், அரசமைப்பு சட்டம் நமது எதிர்பார்ப்புகள், நம்முடைய அரசமைப்பு சட்டமும் அண்ணல் அம்பேத்கரும், கௌதம் பாட்டியாவுடைய கட்டுரைகள், அனுராக் பாஸ்கருடைய கட்டுரைகள் அத்தனையும் எழுபத்தைந்து புத்தகங்கள் வெளியீடு இருக்கின்றன. அந்த வகையில் ஆறு புத்தகங்கள் தற்போது வெளியிட்டு இருக்கிறார்கள். நம்முடைய மணற்கேணி பதிப்பகம் பல ந நல்ல நிறைந்த நல்ல புத்தகங்களை வழங்கியிருக்கிறார்கள். மால்கம் எக்ஸ், சங்கப்பாடலில் சாதி தீண்டாமை இன்ன பிற போன்ற நூல்கள், கலைஞரின் காலம், தேங்காய் நதி போன்ற நூல்கள், மாட்டு இறைச்சி அரசியல், எப்போது நாம் பேசுகின்ற அம்பேத்கர் இந்தியாவில் சாதிகள் போன்ற நூல்கள், அம்பேத்கர் இராணுவம், அம்பேத்கர் சில பார்வைகள், கல்வியை பற்றி அம்பேத்கர் போன்ற நூல்கள் இங்கே வழங்கியிருக்கிறார்கள். அதே போன்ற நம்மளுடைய மணற்கேணி பதிப்பகம் வந்து தொடர்ந்து மூன்று இதழ்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ் போதி, தலித், மணற்கேணி ஆய்வெளி ஆய்வெளி இதழ்கள் சிறப்பான நூல்களை அனைவருக்கும் வழங்கி கொண்டிருக்கின்றது. நம்முடைய தலித்து மக்களுக்கு எத்தனை பிரச்சனைகள், என்னென்ன பிரச்சனைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன, சாதிய வன்மைகள் எப்படி தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றன, ஆதிக்க சாதிகளின் பிரச்சனை எப்படி தலித்தை வந்து சூழ்ந்து சூழ்ந்து கொண்டிருக்கின்றன என்பதையெல்லாம் நமது எதிர்ப்புகளை கட்டுரை வாயிலாக, படைப்புகள் வாயிலாக, மொழிமாற்று சிந்தனைகள் மூலமாக நமக்கு எடுத்து சொல்லி கொண்டிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ravikumar அவர்களுடைய படைப்புகள் தான் இங்கே மணற்கேணியில் வைக்கப்பட்டுள்ளது. மணற்கேணி வந்து இப்போது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் அந்த ஸ்டால் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது நான்கு கடைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அதில் முப்பத்தி ஒன்றாவது கடையாக மணற்கேணி வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மக்களுக்காக எப்பொழுதும் சிந்திக்கின்ற ஒரு எழுத்தாளர் ravikumar அவர்கள். அவருடைய படைப்புகள் தான் இங்கே இருக்கின்றன. நிறைய செய்திகளை நீங்கள் தமிழர்களுக்கு ravikumar அளித்த பங்களிப்பு நிறைய உண்டு போன்ற பாருங்கள் தோழர், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரியாக இருந்தால் இது பண்ணி.